கண்ணன்டஹள்ளி கூட்ரோட்டில் தி.மு.க மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க அதிகரித்து வரும் கடும் கோடை வெப்பநிலையை கருத்தில் கொண்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கண்ணன்டஹள்ளி நான்கு ரோட்டில் மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவம்பட்டி சக்தி தலைமையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து தர்பூசணி, இளநீர், மோர், நுங்கு, வாழைப்பழம் உள்ளிட்ட பல வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் மாவட்ட இளைஞரணி செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர், விவசாய அணி அமைப்பாளர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே வச்சுட்டு
நாங்க பாருங்க அப்படியே.
நீங்க வரணும்.
கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, மாண்புமிகு இளைய தலைவர், மாண்புமிகு இளைய தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
அக்கா அக்கா இருக்க இருக்க ஒரு நிமிஷம் இருக்க. அம்மா இருங்க இருங்க அம்மா இருங்க அம்மா இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஒரே நிமிஷம் இருங்க. ஆ ஒரு நிமிஷம் இருக்கு, ஆள் இருக்காங்க.
அம்மா இருமா இருமா நான் கொடுக்கலாம்.
அம்மா அப்படி பாருமா, அப்படியே அம்மா அப்படி பாருங்க.
ஓகேண்ணா.
அடுத்த அடுத்த ஒரு அடுத்த ஒரு
கொஞ்சம் பேக் வாங்க.
அம்மா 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 அம்மா
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க.
இருமா, ஒவ்வொருத்தரையும் வாங்கணுமா?
அப்படியே அப்படியே நில்லு பாப்பா.
கேங்க பாருங்க. ஆல்ரைட்.
ஆண்ணா.